முன்னாள் முதலமைச்சர், இன்றைய எதிர்க்கட்சி தலைவர், அவர் மீது பல ஊழல் வழக்குகள் பெண்டிங்கில் இருக்கு. இதுக்கு திமுகவுக்கும் பாஜகவுக்கும் மறைமுகமாக கூட்டணி இருக்கு அப்படின்னு பேசுறது ஒரு அரி அடிப்படை அரசியல் புரிதல் இல்லாத நபர். விஜயை பொறுத்த வரைக்கும் விஜய் தான் நேரடியான பி டீம் அப்படிங்கிறத நான் பலமுறை சொல்லிட்டு இருக்கேன். அன்புமணிக்கு என்ன சிக்கல் அப்படின்னா, அன்புமணி மேல் வழக்குகள் இருக்கு. அன்புமணி சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கிறப்ப அவருடைய உதவியாளராக இருந்த கேசன் தேசாய் வீட்டில் டன் கணக்கில் இருந்த தங்கம் மட்டும் பிடிச்சாங்க.
HOMELAND POLITICS நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் திரு SUBAIR அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
அமித்ஷா அவர்கள் நேற்று பத்திரிகையாளர்களை சந்திச்சு பல விஷயங்களை வந்து பகிர்ந்திருக்கிறாரு. அந்த வகையில திமுகவை வந்து பயங்கரமா விமர்சனம் செஞ்சு செஞ்சிருக்கிறாரு. திமுக மக்களை ஏமாற்றுகிற கட்சி, திமுக என்ன பண்ணாங்க தமிழ்நாட்டுக்கு, திமுகவை வந்து வேரோட அகற்றணும், அவங்க வந்து சட்ட ஒழுங்கு சரியில்லை, ட்ரக்கு ட்ரக்ஸ் எல்லாம் வந்து தமிழ்நாட்டுல அதிகரிச்சிருக்கு திமுக ஆட்சியில, இப்படி பலவிதமான விமர்சனங்களை வந்து அடுக்கியிருக்கிறாங்க திமுக மேல. இது பற்றி உங்களுடைய பார்வை என்ன?
திமுக ஒரு ஊழல் கட்சி, ஊழல் கட்சி வேரோடு அழித்து அழித்து எடுக்க வேண்டும் அப்படின்னு ஊழல் வழக்கிற்காக முதலமைச்சராக இருந்த பொழுதே தண்டனை பெற்ற ஒரு கட்சி பக்கத்தில் வச்சுக்கிட்டு பேசுகிறார்.
ம். ம்.
ஜெயலலிதா அவர்கள் தான் இந்தியாவிலேயே ஒரு முதலமைச்சராக இருக்கிறப்ப ஊழல் வழக்குக்காக தண்டனை அனுபவித்த முதல் ஒரு முதலமைச்சர்.
ம்.
அப்போ நம்மளுக்கு எல்லாம் தெரியும் அவங்களுக்கு வந்து தண்டனை கிடைக்கப்பட்டு உள்ளே இருந்தாங்கங்கிறது. அப்படிப்பட்ட ஒரு கட்சி தான் அதிமுக. அவர் பக்கத்தில் உட்கார்ந்துருக்கிறாரே முன்னாள் முதலமைச்சர், இன்றைய எதிர்க்கட்சி தலைவர், அவர் மீது பல ஊழல் வழக்குகள் பெண்டிங்கில் இருக்கு. உச்சநீதிமன்றத்தில் டெண்டர் வழக்குகள் பெண்டிங்கில் இருக்கு. முன்னாள் அதிமுக அமைச்சர்கள் பலர் மீதும் பல ஊழல் வழக்குகள் இன்னைக்கு தேங்கி கிடக்கு. இவர்களையெல்லாம் வைத்து கொண்டு தான் அவர் வந்து ஊழலை ஒழிக்கிறதுக்கு ஒரு புதுசாக ஒரு கூட்டணி அமைச்சிருக்கிறாருங்கிறது தான் உச்சபட்ச உச்சபட்ச காமெடி.
ம்.
அப்புறம் திமுக ஊழல் கட்சி, அந்த இதில் அவ்வளோ கோடி ஊழல் பண்ணியிருக்காங்க, இந்த இதில் இவ்வளோ கோடி ஊழல் பண்ணியிருக்காங்க, ஒரு பட்டியலை போடுறாரு. இன்னைக்கு இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சர், ஆட்சி அதிகாரம் உங்கள்கிட்ட இருக்கு, நடவடிக்கை எடுக்க வேண்டியது. நீங்க பத்திரிகை சந்திப்பு பேசுறீங்க.
ம்.
இதுக்கு முன்னாடி உங்க பக்கத்தில் இன்னொரு பக்கத்தில் உட்காந்த ரைட் சைடில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி டிஎம்கே ஃபைல்ஸ்ன்னு சங்கிகள் வாட்ஸ்அப்பில் பரப்பின எல்லாத்தையும் கொண்டு வந்து ஒரு ஏவியா பண்ணி திமுக ஊழல் பண்ணிருக்கு, டிஎம்கே ஃபைல்ஸ் ஒன்று ரெண்டுன்னு போட்டீங்க. மூணு வருஷம் ஆச்சு, அதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? என்ன உண்மை, என்ன ஆதாரம் இருக்குது?
ம்.
அப்போ ஆதாரம் இல்லை. அப்போ திமுக வந்து ஏதாவது ஒரு சொல்லி ஒரு தமிழ்நாட்டில் நீங்கள் ஒரு திமுக கூட்டணி வலுவான கூட்டணியாக இருக்குது, இவங்களை வீழ்த்த முடியல அப்படிங்கிறதா ஏதாவது ஒன்று சொல்லி ஒரு பிரச்சாரத்தை செய்யணும் அப்படிங்கிறது.
ம்.
Tamil பாஷைக்குமே த திமுக என்ன செஞ்சிருக்குன்னு கேட்கிறார்.
ம்.
தமிழ்நாட்டில் திமுக விட தமிழுக்கு யார் என்ன செஞ்சிருக்க முடியும் அப்படிங்கிறது மாண்புமிகு உள்துறை அமைச்சர் முதல்ல புரிஞ்சுக்கிறணும், முதல்ல படிச்சுக்கிறணும். தமிழ்நாட்டில் திமுக என்ன செஞ்சிருக்குன்னு பார்க்கணும்.
ம்.
நம்ம இன்னைக்கு யூஸ் பண்ணுறோம் இல்லையா அந்த கணினிகள், இந்த மொபைல்லையும் சிஸ்டத்துல யூஸ் பண்ணக்கூடிய Tamil ஃபாண்ட் இருக்கு இல்லையா, அதை முதல் முதலில் உருவாக்கியது திமுக தான், கலைஞர் ஆட்சி தான்.
ம். ம்.
தொண்ணூத்தி ஆறுல, நான் சொல்றது தொண்ணூத்தி ஆறுலயே பின்கா பிற்காலத்துல இந்த மாதிரி நம்ம பயன்படுத்த போறோம் அப்படின்னு Tamil எழுத்துக்களை கணினிமயமாக்குறதுக்காக அன்னைக்கு அண்ணா யூனிவர்சிட்டியினுடைய விசியாக இருந்தக்கூடிய அனந்தகிருஷ்ணன் தலைமையில ஒரு குழுவை போடுறார் கலைஞர். போட்டு Tamil எழுத்துக்களை அடுத்த ஒரு இருபது வருஷம் கழிச்சு நம்ம கணினியில பயன்படுத்துவோம், அதுக்கு நீங்க வந்து இதெல்லாம் வந்து தயார் பண்ணுங்கன்னு என்ன சொல்றாங்க, தொலைதூர சிந்தனையோட மிகப்பெரிய அளவு தமிழை கொண்டு வந்து சேர்த்தது வந்து திமுக அரசு தான், கலைஞர் தான்.
ம்.
அப்ப திமுக காங்கிரஸ் கூட்டணியா இருக்கிறப்ப தமிழை செம்மொழியாக்குனது கலைஞர் தான். செம்மொழிக்காக கோயம்புத்தூர்ல ஒரு மிகப்பெரிய ஒரு மூன்று நாள் மாநாட்டை நடத்துனதும் கலைஞர் தான். தமிழ்ல பேர் வச்சா தான் படங்களுக்கு வரி விலக்கு கொடுப்போம்னு சொன்னது கலைஞர் தான்.
ம்.
தமிழ்ல தான் நிறுவனங்களுக்கு பேர் வைக்கணும்னு சொன்னதும் கலைஞர் தான். கலைஞரோட தமிழுக்கு தமிழ்நாட்டுக்கும் திமுக விட யார் என்ன செஞ்சிட முடியும்? இந்த வரலாறுகள்லாம் தெரியாம தமிழ்நாட்டுக்கு தமிழுக்கு திமுக Tamil தமிழ்னு பேசுது, என்ன செஞ்சிருக்கு?
ம்.
நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க? இதே தமிழ்நாட்டுல சமஸ்கிருதத்துக்கு ரெண்டாயிரம் கோடியும் தமிழுக்கு இருநூறு கோடி ஒதுக்குறீங்க. இதே தமிழுக்கு நீங்க நடத்தக்கூடிய நேரடியாக நடத்தக்கூடிய கேந்திரிய வித்யாலயா பள்ளிகள்ல ஒரு Tamil ஆசிரியர் கூட தமிழ்நாட்டில் கிடையாது. நம்ம அப்படி கிடையாது.
ம்.
நம்ம தமிழ்நாட்டுடைய பள்ளி கல்வித்துறை என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த கிருஷ்ணகிரி ஓசூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளில் அந்த கன்னடம் பேசக்கூடிய மக்களுக்காக கன்னட வாத்தியார்கள் இங்கே நியமிச்சிருக்காங்க. கேரளா பாடலில் இருக்கக்கூடிய மக்கள் ப படிக்கிறதுக்காக மலையாளம் கற்றுக்கிறதுக்கு மலையாள ஆசிரியர்களை நியமிச்சிருக்காங்க தமிழ்நாட்டினுடைய அரசு பள்ளிகளில்.
ம்.
ஆனால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஒரு பழமையான தொன்மையான ஒரு மொழி எங்களுடைய மாநிலத்தில் நீங்கள் ஒரு கல்வி நிறுவனத்தை நடத்திக்கிட்டு ஒரு Tamil ஆசிரியர் கூட நீங்கள் போடாமல் Tamil வளர்க்குறீங்க. இப்போ யார் Tamil வளர்க்குறா, யார் Tamil அழிக்கிறா?
ம்.
அப்படி உங்கள் பாஜகவை பொறுத்த வரைக்கும் அவர்கள் சொல்றது எல்லாமே பொய்யா தான் சொல்லுவாங்க. அந்த பொய்யை கொஞ்சம் ஸ்ட்ராங்காக அழுத்த திருத்தமாக சொல்லுவாங்க, ஏற்ற இறக்கத்தோடு சொல்லுவாங்க. அப்படித்தான் அதை பார்க்க வேண்டியதாக இருக்கு.
இப்போ நீங்க சொல்றீங்க இல்லையா சார், இவ்வளவு ஊழல்களை வந்து அப்படியே லிஸ்ட் பண்றாரு, ஆனா எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கல அப்படின்னு சொல்லி. இதைத்தான் வந்து விஜய் அவர்கள் வேற ஒரு இதுல அதை விமர்சனம் செய்யறாரு. பாஜகவும் திமுகவுமே கூட்டணி, ஒருவேளை திமுகவும் பாஜகவும் கூட்டணியில இருக்கிறதுனாலதான் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க மாட்டாங்களோ அப்படின்ற ஒரு சந்தேகமே வருது இல்லையா?
இது அடிப்படை அறிவு, அரசியல் அறிவு இல்லாத ஒரு ஆள் பேசக்கூடிய பேச்சு.
ஓகே.
பாஜகவும் திமுக கூட இன்னைக்கு செந்தில் பாலாஜி ஏன் வழக்கு போட்டு இவ்வளோ நாள் வச்சிருந்தாங்க?
ம்.
நேற்று கே நேரு மேலே இவ்வளோ தம்பியினுடைய நிறுவனங்களில் வழக்கு கேஸ் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
திமுகவுக்கு எவ்வளோ நெருக்கடிகள் கொடுத்துட்டு இருக்கு மத்திய அரசு. இனி வரக்கூடிய அந்த பத்து மாதத்துல பாருங்க திமுகவுக்கு என்ன பாடுபட போகுதுன்னு.
ம்.
அந்த அளவுக்கு ஆயிரம் நெருக்கடிகளை கொடுத்துட்டு இருக்காங்க. நீதிமன்றத்தில்
அப்புறம் எதுக்கு அவரு கூட்டணி அப்படின்ற ஒரு விஷயத்த?
அரசியல் புரிதல் இல்லாத ஒரு நபர் தான். வேற அரசியல் சொல்லி நீங்க திமுக விமர்சனம் பண்றதுக்கு வேற வழி கிடையாது, வேற எதுவுமே கிடையாது.
ம்.
அப்ப மறைமுகமா பாஜகவோட கூட்டணி இருக்காங்க. இப்ப நேரடியாக போய் நீதிமன்றத்துல போய் உச்ச நீதிமன்றத்துல போய் மாநில அரசு மசோதாக்களை கொண்டு வந்து உச்ச நீதிமன்றத்துல அவங்க வந்து ஆர்டர் வாங்கிட்டு வர்றாங்க. இன்னைக்கு பத்து மசோதாக்கள் இன்னைக்கு வந்து இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்தால ஆளுநருடைய நிராகரிப்பு பிறகு உச்ச நீதிமன்றம் அந்த மசோதாக்கள் அங்கீகரிச்சிருக்கு. இந்திய அரசியலமைப்பிலே முதல் முறையாக நடந்த ஒரு சம்பவம். அப்படி சட்ட ரீதியாக போராடிட்டு இருக்காங்க. தி பாஜக த தடுமாறுது. மற்ற நீ உங்க போன அதிமுக ஆட்சியில் என்ன நடந்துச்சுன்னு தெரியும்.
ம்.
எல்லாத்தையும் இங்கே எழுதி கொடுத்துட்டு கம்முன்னு வாய கையை பொத்திட்டு உட்காந்தாங்க. ஆனால் இங்கே அப்படி கிடையாது. ஒரு விஷயம் நம்ம கைமீறி போகுதுன்னா சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கிறாங்க, போராடுறாங்க, மக்கள் பிரச்சனையை பேசுகிறாங்க. இதுக்கு திமுகவுக்கும் பாஜகவுக்கும் மறைமுகமாக கூட்டணி இருக்கு அப்படின்னு பேசுறது ஒரு அரி அடிப்படை அரசியல் புரிதல் இல்லாத நபர். அப்போ இந்த அரசாங்கத்தின் மீது வேற எந்த குற்றச்சாட்டுகளையும் வைக்க முடியாம உடனே நேரடியாக பாஜகவும் பிஜேபிக்கும் மறைமுகமாக கூட்டணி இருக்கு அப்படிங்கிற ஒரு அரசியல் அடிப்படை புரிதல் இல்லாத ஒரு கட்சியை பேசிட்டு ஒரு பாரம்பரியமான திமுக வந்து திமுக is DMK இனிமேல் அப்படின்னு பேசிய திமுக ஒரு ஆலமரம். திமுகவை சாய்க்கிறதுக்கு பல கோடாரிகள் வந்து கூர்மழுகி போயிருக்கு. இவர் வந்து ஒரு அட்டகத்தி தான்.
ம்.
இந்த வீட்டை விட்டு வெளியில வராத ஒரு கட்சி வந்து தமிழ்நாட்டை ஆட்சி செய்ய போறோம்னு நினைக்கிறதெல்லாம் வந்து உலகத்தின் உச்சபட்ச காமெடி. அதுதான்.
ம்.
பனையூர்ல வக்பு வாரிய திருத்த சட்டத்திற்கு எதிராக போராட்டம் நடக்குது. இவர் ஷூட்டிங்கில் வீட்டுக்குள்ள தான் படுத்து கிடக்காரு.
ம்.
வாசப்படியில் நின்று வந்து போராட்டத்தை கலந்து கொள்றது கூட முடியாத ஒரு தலைவர் எழுபது வயசுலேயே இன்னைக்கு ஒவ்வொரு மாவட்டமாக போய் போய் தொகுதியை பார்க்குறாரு. மாவட்ட வேலைகளை செய்யறதுக்கு பம்பரமாக சுற்றிக்கிட்டு இருக்க தமிழ்நாட்டின் முதலமைச்சர் எங்க? வீட்டை விட்டு வெளியே வராத ஒரு கட்சியினுடைய தலைவர் எங்க? இது ரெண்டும் ஈக்குவலா? இது ரெண்டும் போட்டியா?
ம்.
அப்போ இது வந்து ஏதோ ஒரு புரிதல். விஜயை பொறுத்த வரைக்கும் விஜய் தான் நேரடியான பி டீம் அப்படிங்கிறத நான் பலமுறை சொல்லிட்டு இருக்கேன்.
ம்.
விஜயை வைத்து திமுக பாஜகவுக்கு எதிரான வாக்குகளை இந்த பக்கம் போயிடக்கூடாதுங்கிறதுக்காக விஜயை வைத்து பிரிக்கிறதுக்காக விஜய் கொடுக்கப்பட்ட அஜெண்டா. அது ஏனோ தானே ஒரு கட்சி நடத்திட்டு இருக்க தெரியலையா? விஜய் எதுக்காக கட்சி ஆரம்பிச்சிருக்காருன்னு யாருக்குமே தெரியல.
ம்.
வீட்டுக்குள்ளே இருக்கிறாரு, வீட்டு வாசப்படியில் போராட்டம் நடக்குது, வீட்டுக்குள்ள படுத்து கிடக்காரு. அப்படி ஒரு கட்சி தான்.
ஆனா இப்போ நீங்க விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே வந்து அவர் மேல வைக்கக்கூடிய ஒரு விமர்சனம், திமுகவை இந்த அளவுக்கு விமர்சனம் செய்யக்கூடியவர் அதிமுகவை ஏன் விமர்சனம் செய்ய மாட்டேங்கிறாரு? திராவிட கட்சியானா அதிமுகவும் விமர்சனம் செய்யணும் இல்லையா? ஊழல்னு வரும்போது ஏன் அவங்க விமர்சனம் செய்ய மாட்டாருன்ற ஒரு கேள்வி எப்பவுமே இருந்திருக்கு. அதுக்கு முதல் முதல்ல இப்போ வந்து விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு கூட்டணியை வைத்து. பாஜக அதிமுக கூட்டணின்றது ஒரு பெரிய சர்ப்ரைசிங்கான ஒரு விஷயம் இல்லை. அவங்க எப்பவுமே கூட்டணி வைக்கக்கூடியவங்க தான். இந்த கூட்டணிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மக்கள் வந்து அதுக்கான உகந்த இதை கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அப்புறம் ஏன் நீங்கள் அதிமுக உன்னாலே அதிமுக விமர்சனம் பண்ணலாம், அதிமுக கூட கூட்டணி வைக்கணும்னு நினைச்சீங்க, அதுக்கு உண்டான முயற்சிகள் பண்ணீங்க.
ம்.
அப்போ வந்து களத்துக்கே வராமல் நீங்கள் வந்து கட்சியை வந்து வளர்க்க போகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் புதுசாக இருக்குது. விஜயினுடைய அரசியல் இந்த இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு முற்று பெற்றோம்.
அப்ப அதிமுகவை வந்து இப்ப விமர்சனம் செஞ்சிருக்காரு இல்லையா சார்? அப்போ அவரு அதிமுகவையும் ஒரு பாஜகவை எப்படி பாக்குறாரோ அதே மாதிரிதான் பாக்குறாருங்கிற மாதிரி எடுத்துக்கலாமா?
இல்லை, அதிமுக இப்போ விமர்சனம் பண்ணுவதற்கு காரணம் என்னன்னா, அதிமுக தவெக கூட்டணி ஒன்று வைக்கலாம், நான் முதலமைச்சர், நீங்கள் துணை முதலமைச்சர், எனக்கு ஐம்பது சீட் கொடுங்க, அறுபது சீட் கொடுங்க எடப்பாடி பழனிசாமி பேரம் பேசினார்.
ம். ம்.
எடப்பாடி பழனிசாமி அதுக்கு புடி கொடுக்கல.
ம்.
நேற்று கட்சி ஆரம்பிச்சு உங்கள்கிட்ட வந்து நான் கூட்டணி வைக்கிறதா, உங்களுடைய ஒன்றும் ஓட் பெர்சன்டேஜ் தெரியாத உங்களோட கூட்டணி வைக்க முடியுமாங்கிறத அவர் வந்து நிராகரிச்சிட்டார்.
ம்.
இப்போ வேற வழி இல்லாமல் கை மீறி வேற பக்கம் போயிடுச்சு அது. அப்படிங்கும் போது இப்போ விமர்சனம் பண்ணி ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் விமர்சனம் பண்ணிட்டார்.
ம்.
கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷம் ரெண்டு மாதம் வரைக்கும் விமர்சனம் பண்ணல அதிமுக. இப்போ விமர்சனம் பண்ணுறதுக்கு காரணம் வந்து கட்சி தன் கைமீறி போயிடுச்சு, அவ்வளோதான்.
இப்போ பாஜகவும் அதிமுகவும் இந்த கூட்டணி வச்சிருக்கிறது வந்து பெரிய அளவுல மக்கள் மத்தியில எடுபடாது அப்படின்றத நீங்க ஏற்கனவே சொல்லியிருந்தீங்க. இந்த நிலைமையில அதிமுகவோட ஓட்டும் சரி, பாஜகவுல அண்ணாமலை அவர்களுடைய மாற்றத்தினால அந்த ஓட்டுகளும் சரி, எல்லாமே தாவேகாவுக்கும் நாம் தமிழருக்கும் பிரிஞ்சு போயிரும். குறிப்பா தவெக பதினெட்டு சதவீதம்னு சொல்றது இதனால சாத்தியம் கூட ஆகும் அப்படின்லாம் சொல்றாங்களே, அது எப்படி?
இல்லை, தவெகவுக்கு வந்து நீங்கள் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கட்சியாக இல்லையே.
ம்.
அந்த எதிர்ப்பை அறுவடை பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான வலிமைமிக்க ஒரு கட்சியாக, வலிமைமிக்க தலைவராக இல்லை.
ம்.
நீங்கள் வந்து போன மாதம் வரைக்கும் அதிமுக விமர்சனம் பண்ணல, அதிமுக கூட்டணி இல்லைன்னு முடிவான பிறகு தான் நீங்கள் அதிமுக விமர்சனம் பண்ணுறீங்க.
ம்.
நீங்கள் அறிக்கையில் கொடுக்குறப்ப எழுபது சதவீதம் திமுக தான் விமர்சனம் பண்ணுறீங்க, ஒரு முப்பது சதவீதம் தான் மேலோட்டமாக bjp விமர்சனம் பண்ணுறீங்க. உங்களிடமே ஒரு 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 வெளிப்படைத்தன்மையான ஒரு அரசியல் இல்லையே, நீங்களே ஒரு சார்பான அரசியல் தான் இருக்கீங்க.
ம்.
அப்போ நீங்கள் திமுகவை எதிர்ப்பதற்காக திமுகவை எதிர்க்கிறதுக்கு நீங்கள் அதிமுக பாஜக இருக்கு, அதிமுக எதிர்க்கிறதுக்கு திமுக கூட்டணி இருக்கு.
ம்.
இப்போ நீங்கள் யாரு? நீங்கள் ஒரு மாற்றே கிடையாது. மாற்றினா தான் நீங்கள் அந்த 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 வாக்குல நீங்கள் கேரி பண்ண முடியும். உங்கள்கிட்ட மாற்றே கிடையாது. நீங்கள் இது போன மாதம் வரைக்கும் நீங்கள் அதிமுக கூட்டணி முயற்சி பண்ணீங்க, கிடைக்கல. அப்போ நீங்கள் அதிமுக இப்போ விமர்சனம் பண்ணுறீங்க.
ம்.
இப்போ திமுக வேணாம்னு நினைக்கிறவங்க அதிமுக பாஜக கூட்டணிக்கு ஓட்டு போட போகிறாங்க, அதிமுக பாஜக வேணாம்னு நினைக்கிறவங்க திமுக கூட்டணிக்கு ஓட்டு போட போகிறாங்க.
ம்.
நீங்கள் யாருன்ற அந்த கூட்டத்தில்?
ஆனா இப்போ அவருக்குன்னு ஒரு முகம் இருக்கு. இப்ப எப்படி சொல்றாங்கன்னா, தலைவர்களுக்கான முகம் அப்படின்றது தமிழ்நாட்டு அரசியல்ல எப்பவுமே ஒரு முக்கியமான ஒரு விஷயமா தான் இருந்திருக்கு. அப்படிப்பட்ட வசீகரமான முகம் வந்து விஜய். இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் சரி, இப்ப அண்ணாமலை அவர்களும் போனதுனால பாஜகவிலையும் அப்படி இல்ல, இப்போ விஜய் அவர்களுக்கு அது அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி சீமான் அவர்களுக்கும் ஒரு மக்களுடைய வாக்குகள் அப்படின்றது இருக்கிற காரணத்தினால இந்த வாக்குகளும் சிதறி அங்கதான் போகணும் அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை, சிரஞ்சீவின்னு ஒரு நடிகர் இருந்தார், super star, mega star Chiranjeevi. ஆந்திராவில் ஒன்றிணைந்த ஆந்திராவில் மிகப்பெரிய ஸ்டார்.
ம்.
இங்கே தமிழ்நாடு ரஜினிகாந்த் மாதிரி அவர் கட்சி ஆரம்பிச்சு என்ன நிலைமைக்கு ஆனாருன்னு தெரியும்.
ம்.
தமிழ்நாட்டில் விஜய் மாதிரி பல நடிகர்கள் கட்சி ஆரம்பிச்சு என்ன ஆனாங்கன்னு தெரியும்.
ம்.
இப்போ ஒரு வசீகரத்தை வைத்துக்கொண்டு தமிழ்நாட்டில் ஓட்டு போட மாட்டாங்க. சினிமா கவர்ச்சியை மட்டும் தமிழ்நாட்டில் வாக்களிக்கவே மாட்டாங்க.
ம்.
தமிழ்நாடுங்கிறது ஒரு பக்குவப்பட்ட அரசியல் பூமி. இது இங்கே வந்து செயல்பாடுகள், சித்தாந்தங்கள், இதெல்லாம் வந்து அரசியல் தொலைநோக்கு பார்வை, இதெல்லாம் யோசிச்சு தான் தமிழ்நாட்டு அரசியலுக்கு வாக்கு போடுவாங்க.
ம். ம்.
ஒரு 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 சினிமா கவர்ச்சியை மட்டும் தமிழ்நாட்டில் நம்பி ஓட்டு போடக்கூடிய மக்கள் ஒரு குறிப்பிட்ட சதவீதம் இருக்கலாம் ஒழிய அதை வைத்துக்கொண்டு ஒரு ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கக்கூடிய அளவுக்கு வளர முடியாதுங்கிறது நிதர்சனமான உண்மை. அது இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு விஜய் கண்டிப்பாக தன்னுடைய எழுதாத படத்தினுடைய படப்பூஜையை ஆரம்பிப்பார்.
இப்போ பாமக கட்சியை பொறுத்த வரைக்கும் தலைவர் அங்கேயுமே வந்து மாற்றி அமைச்சிருக்கிறாங்க. ஏன்னா ராமதாஸ் அவர்கள் இனிமே நான் தான் தலைவர், அன்புமணி அவர்கள் இல்லை அப்படின்றத சொல்லியிருக்கிறாரு. அப்ப இதுக்கு பின்னாடியும் ஏதாவது அரசியல் இருக்கா, இல்ல அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு பிரச்சனை மட்டும் தானா? இதுக்கு பின்னாடி வேற எதுவும் கூட்டணி சார்ந்த அரசியல்கள் இருக்கா?
இல்லை, நேற்று நேற்று நடந்த சம்பவம், அமித்ஷா வராரு, டெல்லியிலேருந்து வர்றாரு, தேசிய ஜனநாயக கூட்டணிங்கிறாரு.
ம்.
அதுக்கு முதல் நாள் நைட்டு பாமகக்குள்ள சண்டை. அமமுக வந்து ஆஸ்பத்திரியில் போய் படுத்துக்கிறாரு டிடிவி தினகரன், அவர் வரல.
ம்.
தேமுதிக வரல. அப்படிங்கும்போது இந்த கூட்டணியை மக்கள் வந்து அந்த அந்த கூட்டணிக்குள் இருக்கக்கூடிய தலைமையை ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறாங்க.
ம்.
ரெண்டாவது, பாமகக்குள் நடக்கக்கூடிய பிரச்சனைங்கிறது வந்து அப்பா பையனுக்குள்ள ஒரு ஈகோ பிரச்சனை ஒன்று. ரெண்டாவது, இந்த விஷயம் இந்த திசை திருப்பக்கூடிய வேலையும் செய்கிறாங்க.
ம்.
இப்போ ராமதாஸை பொறுத்த வரைக்கும் bjp கூட்டணி வேணாங்கிறத முடிவோடு இருக்கார். தமிழ்நாட்டில் bjp கூட்டணியோடு நம்ம போனால் கண்டிப்பாக நம்ம ஜெயிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இருக்காரு.
ம்.
அன்புமணிக்கு என்ன சிக்கல் அப்படின்னா, அன்புமணி மேல் வழக்குகள் இருக்கு. அன்புமணி சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கிறப்ப அவருடைய உதவியாளராக இருந்த கேசன் தேசாய் வீட்டில் டன் கணக்கில் தங்கம் மட்டும் பிடிச்சாங்க.
ம்.
அப்படி ஒரு மிகப்பெரிய வழக்கு அவர் மேலே இருக்கு. பாஜக கூட்டணி விட்டு வெளியே வந்து வழக்கு வந்து தூசு கட்டப்படும், நமக்கு நெருக்கடி கொடுக்கப்படும் அப்படிங்கிறது அன்புமணியினுடைய சாய்ஸ் பாஜக இருக்கு. ராமதாசனுடைய சாய்ஸ் வந்து திமுகவா இருக்கு. அதிமுக திமுக மாற்று ஏதாவது ஒன்று முடிவு பண்ணணும்னு நினைக்கிறாரு. அப்படிங்கும்போது இந்த முரண்பாடுகளே அவங்களுக்குள்ள ஒரு பெரிய முரண்பாடா இருக்கு. அப்ப வந்து இப்போ வரக்கூடிய செய்தி என்னன்னா, அன்புமணி தனியாக ஒரு இயக்கம் ஆரம்பிக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி வருது. அது பாமகவுக்கு ஒரு பெரிய பின்னடைவை தான் ஏற்படுத்தும்.